Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் ஒரு தாய் ஒரு மகன் கைவிட்டால் என்ன கண்ணீர் வடிப்பாள் என்பதை ஆயிரம் மேடை கண்ட நாட்டுப்புற நாயகி கலாபாண்டியன் பாட லெனின் இசைக்க வருகிறார். கைவிட்ட ஆண் குழந்தை பெற்ற தாயின் மனக்குமரல் குறி பாடலை கேட்க இருக்கிறோம்.
பெத்தாலும் பெத்தேனே நான் நாலு புள்ளைய பெத்தேனே, ஒரு புள்ள கூட எனக்கு சோறு போடல. நான் ஓடி ஆடி சம்பாதிக்க என்னால் முடியல, நான் ஓடி ஆடி சம்பாதிக்க என்னால் முடியல. பெத்தாலும் பெத்தேனே நான் நாலு புள்ளைய பெத்தேனே, பெத்தாலும் பெத்தேனே நான் நாலு புள்ளைய பெத்தேனே, ஒரு புள்ள கூட எனக்கு சோறு போடல, ஒரு புள்ள கூட எனக்கு சோறு போடல. நான் ஓடி ஆடி சம்பாதிக்க என்னால் முடியல, நான் ஓடி ஆடி சம்பாதிக்க என்னால் முடியல. பெத்தாலும் பெத்தேனே நான் நாலு புள்ளைய பெத்தேனே, பெத்தாலும் பெத்தேனே நான் நாலு புள்ளைய பெத்தேனே. வாக்கப்பட்டு எட்டு வருஷமா புள்ளை இல்லாம தவிச்சேனே, மலடின்னு ஊரு சொன்னத நெஞ்சில் வச்சு சுமந்தேனே. வாக்கப்பட்டு எட்டு வருஷமா புள்ளை இல்லாம தவிச்சேனே, மலடின்னு ஊரு சொன்னத நெஞ்சில் வச்சு சுமந்தேனே. புள்ள வர வேணுமுன்னு போகாத கோயில் இல்ல, ஆனா பொறக்கணும்னு வேண்டாத சாமி இல்ல. புள்ள வர வேணுமுன்னு போகாத கோயில் இல்ல, ஆனா பொறக்கணும்னு வேண்டாத சாமி இல்ல. நீ சோறு கூட போடலன்னு வருத்தம் இல்லடா, நீ சோறு கூட போடலன்னு வருத்தம் இல்லடா. உன்னை பெத்த வயித்துல எட்டி உதைச்சதை எப்படி மறப்பேண்டா? உன்னை பெத்த வயித்துல எட்டி உதைச்சதை எப்படி மறப்பேண்டா? பெத்தாலும் பெத்தேனே நான் நாலு புள்ளைய பெத்தேனே, பெத்தாலும் பெத்தேனே நான் நாலு புள்ளைய பெத்தேனே. நாலு புள்ள நான் வளர்க்க மாடாக உழைச்சேனே, மாடு புள்ள நான் வளர்க்க மாடாக உழைச்சேனே. வாங்கி வந்த கூலி எல்லாம் ஒப்பன் குடிச்சு செத்தானே. நாலு புள்ள நான் வளர்க்க மாடாக உழைச்சேனே, வாங்கி வந்த கூலி எல்லாம் ஒப்பன் குடிச்சு செத்தானே. மேல் படிப்பு படிச்சு வந்தா வேலை கிடைக்கும்னு, மேல் படிப்பு படிக்க வைக்க சுமந்தேண்டா தட்டு மண்ணு. மேல் படிப்பு படிச்சு வந்தா வேலை கிடைக்கும்னு, மேல் படிப்பு படிக்க வைக்க சுமந்தேண்டா தட்டு மண்ணு. நான் நாளில் ஒரு பொண்ணு ஒன்ன பெத்து இருந்தேன்னா, நான் நாளில் ஒரு பொண்ணு ஒன்ன பெத்து இருந்தேன்னா, இப்படி கண்ட இடத்துல கையேந்தி நான் பிச்சை எடுப்பேனா? இப்படி கண்ட இடத்துல கையேந்தி நான் பிச்சை எடுப்பேனா? பெத்தாலும் பெத்தேனே நான் நாலு புள்ளைய பெத்தேனே, ஒரு புள்ள கூட எனக்கு சோறு போடல. நான் ஓடி ஆடி சம்பாதிக்க என்னால் முடியல, நான் ஓடி ஆடி சம்பாதிக்க என்னால் முடியல.
ஒரு குழந்தைய பெத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு மனிதன்ல, அதுவும் ஒரு பெண்மை, ஒரு மு தாய்மை அடையக்கூடிய ஒரு நிலை. ஆனா ஒரு தாயாக இருந்து நான்கு பிள்ளைகளை பெற்று அவர்களால் வரக்கூடிய வேதனைகள் கண்டு கொள்ள வே இல்லை அப்படின்னா அந்த தாய் இரநூத்தி எண்பது நாட்கள் கருவறையில் தாங்கிய தாயின் உள்ளம் எப்படி கண்ணீராக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல் ஒரு உதாரணமாக இருக்கின்றது. அந்த வகையில ஆயிரம் மேடை கண்ட நாட்டுப்புற நாயகி கலா பாண்டியன் பாட, லெனின் பறை இசை இசைக்க இசையை கேட்டோம். அந்த வகையில் நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பிள்ளைகள்னால ஒரு தாய் கஷ்டப்பட்டா அந்த தாய் எப்படி குமுறுவாள் என்பதை அஹ், அழகாக இசை மூலம் எடுத்துரைத்த கலாபாண்டியன், இசைத்த லெனினுடன் விஜயகுமார்.